உறுதியா இருக்கிறது மட்டுமல்ல, அந்த விசுவாசத்தை கனப்படுத்துங்க. ஆமென். இவர்கள் மூன்று பேரும் செய்த காரியம், பலமுறை இந்த வார்த்தையை பேசினாலும் இந்த காலை நேரத்தில் ஒரு விஷயம் கூட இந்த வார்த்தையை சொல்ல விரும்புகிறேன். விசுவாசத்தில் உறுதியா இருக்கிறாங்க. என்ன விசுவாசம்? நாங்கள் ஆராதிக்கிற தேவன் எங்களை தப்புவிக்க. இந்த விசுவாசம் உள்ளத்துல மட்டும் உறுதியா இல்ல, அந்த விசுவாசத்தை இப்பொழுது கனப்படுத்துகிறார்கள். எனவேதான் அத்தனை பேர் நடுவில், ஆமென், தன்னு தனக்கு அனுகூலமா யாரும் இல்லாத சூழ்நிலையிலும் எல்லாரும் காது கேட்க அவங்க அதை உரைக்கிறார்கள், சொல்றாங்க, கன்ஃபஸ் பண்றாங்க. என்ன கன்ஃபஸ் பண்றாங்க? ஏ, உன்னை சுத்தி எதுவுமே அனுகூலம் இல்லை, ஆனாலும் என்ன தைரியத்துல நிக்கிறேன்னு கேட்டா அந்த இடத்துல பேசாமல் அல்ல, வாயை திறந்து சொல்றாங்க, நான் ஆராதிக்கிற தேவன் என்னை தப்பு வைக்க வல்லவர். கன்ஃபஸ் பண்றாங்க. இந்த கன்ஃபஸ் பண்ணும்போது அவங்களுக்கு அனுகூலமா எதுவுமே கிடையாது. அவங்க கூட நின்னு பேசுறதுக்கு கூட யாரும் கிடையாது. ஆனா இவங்க மூணு பேரும் நின்னு பேசுறாங்க. சபையே, விசுவாசத்துல உறுதியா இருப்பது மட்டுமல்ல, விசுவாசத்தை கனப்படுத்துங்க. விசுவாசத்துல உறுதியா நிற்கிறவன் பாதையில தைரியமா நிற்பான். விசுவாசத்தை கனப்படுத்தவன் அதை உரைத்துக் கொண்டிருப்பான். ஆமென். இதை எனக்கு கர்த்தர் செய்வார். இந்த காரியத்துல கர்த்தர் என்னை விடுவிப்பார். இந்த காரியத்தின் பிற்பாடு கர்த்தர் எனக்கு ஒரு பதவி வைத்திருக்கிறார். இதற்கு பிற்பாடு கர்த்தர் எனக்கு ஒரு மேன்மையை வைத்திருக்கிறார். விசுவாசத்தை கனப்படுத்துங்க. ஹல்லேலூயா. நாலு பேர் கேட்கறது மாதிரி சொல்லுங்க. கடந்த மூணு நாள் அதுதான் ஆண்டவர் அதிகமா சபையில பேசினார். கன்ஃபஸ் பண்ணுங்க, விசுவாசத்தை அதிகமாய் உரைத்துக் கொண்டே இருங்கள். எவ்வளவு தூரம் நம்முடைய நாட்களிலே நாம் இதை கன்ஃபஸ் பண்றோமோ, என்னுடைய வாழ்க்கையில கர்த்தர் கற்றுக் கொடுத்த பாடத்துல ஒண்ணு அதுதான். விசேஷமாய் காத்திருக்கிற தேவ பிள்ளைகளுக்கு நான் சொல்லுகிற அன்பான வார்த்தை, கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த வார்த்தையை அதிகமா சொல்லுங்க. ஆமென். நீங்க எதுக்கு காத்திருக்கிறீங்களோ அதை குறித்த கேள்விதான் அதிகமா உங்கள் முன்பாக வரும். இல்ல, பிள்ளைக்கு காத்திருந்தா உங்களுக்கு வரக்கூடிய கேள்வி ஒண்ணே ஒண்ணுதான், இன்னும் விசேஷம் இல்லையா? திருமணத்துக்கு காத்திருந்தா அதுக்குன்னு ஒரு கேள்வி வரும். வேலைக்கு காத்திருந்தா அதுக்குன்னு ஒரு கேள்வி வரும். அல்லது ஏதோ ஒரு பலவீனத்தை நிமித்தம் ரொம்ப நாள் நம்ம படுத்துட்டோம்னா அதுக்குன்னு ஒரு கேள்வி வரும். எந்த கேள்விக்கு முன்பாகவும் நீங்கள் சொல்ல வேண்டிய பதில் கர்த்தர் உங்களுக்கு தந்த வார்த்தையை மட்டும். ஆமென். அதை கேட்ட உடனே அவங்களும் ஆமேன்லாம் சொல்ல மாட்டாங்க. அப்படி சொல்லியிருந்தா தான் நமக்கு ஏன் அழுகலை வரப்போகுது? சொல்லி பார்த்து ஏன் இன்னைக்கு சொல்றதை நிறுத்திட்டோம்னா, சொன்னவங்க ஒருத்தரும் கேட்டு ஆமேன்னு சொல்லல. ஆமேன்னு சொன்ன ஒரே ஆள் யார் தெரியுமா? கண்ணாடி முன்னாடி இப்ப நாம தான். நான் மட்டும்தான் ஆமேன்னு சொல்றேன். நான் வார்த்தை யாருக்கெல்லாம் சொல்றேன்னு ஒரு ஆளு கூட ஆமேன்னு சொல்லல. எல்லாரும் ஒன்னி முகத்தை வித்தியாசப்படுத்துறாங்க, இல்லைன்னா வேற ஏதாவது. நீ சொல்லிட்டே இரு, நீ சொல்லிட்டே இரு. எவ்வளவு தூரம் நான் என் விசுவாசத்தை அறிக்கை பண்ணுகிறேனோ எனக்கு காத்திருக்கிற நாட்கள் குறுகி கொண்டே இருக்கும். இது என் லைஃப்ல நடந்ததை நான் அனுபவிச்சதை சொல்றேன். மூன்றரை வருஷமா காத்திருந்த என்ன மூன்றரை வருஷத்துல ஆண்டவர் ஒரு சந்திப்பு சந்திச்சு என்கிட்ட சொன்ன வார்த்தை இதான், நீ கன்ஃபஸ் பண்ணு. முதல் வருஷத்துல கன்ஃபஸ் பண்ணி, முதல் வருஷத்துல விசுவாசத்தை அறிக்கை பண்ணியே, ஏன் உனக்கு இந்த மூன்றரை வருஷம் மூன்றரை வருஷத்துல உனக்கு பண்ண முடியல? சிலர் கண்டா ஒளிச்சு போற, சிலர் பேச வந்தா நீ வேற டாபிக் பேசுற. அன்னைக்கு தான் ஆண்டவர் பேசுற, நீ கன்ஃபஸ் பண்ணு. ஆண்டவர் கன்ஃபஸ் பண்றதுக்கு எந்த சிச்சுவேஷனுமே சுத்தி இல்லையா ஆண்டவரே? உன் சிச்சுவேஷனை பார்த்து நீ கன்ஃபஸ் பண்ணக்கூடாது, இனி என்ன பார்த்து கன்ஃபஸ் பண்ண. ஆமென், ஹல்லேலூயா. விசுவாசமானது நம்பப்படுகிறவர்களின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயம். உன்னை பார்த்துட்டு நான் விசுவாசத்தில் அறிக்கை பண்றது இல்ல, பார்க்காம சொல்றேன் பாருங்க, இதுதான் கர்த்தர் கனப்படுத்துவார். ஆமென். பார்க்காம சொல்றேன்ல. ஆமென். அப்படி சொல்ல வச்ச அதே வருஷத்துலதான் கர்த்தர் எங்களுக்கு வார்த்தை நிறைவேற்றினார். நீங்க சொல்லி பாருங்க, வெயிட்டிங் பீரியட் ஷார்ட் ஆயிட்டே இருக்கும். வெயிட்டிங் பீரியட் ஷார்ட் ஆயிட்டே இருக்கும். அதுக்கு ஆண்டவர் ஒரு டெஸ்டும் வைப்பார். நீ சொல்ல தொடங்குனதும் ஒரு மடங்கு தீ ஏழு மடங்கு மாறும். சொன்ன உடனே தீயெல்லாம் அணையாது. ஒரு மடங்கு தீ ஏழு மடங்கு மாறும். இது மாறும்போதே புரிஞ்சுக்கணும், கர்த்தர் எனக்குன்னு வைக்கிற டெஸ்ட் இது. நான் இன்னும் நின்னு சொல்றேனா, நீ அதுலயே சொல்லிட்டேனா, இன்னைக்கு எடுத்த வார்த்தை பின்பு பாடல்ல பதவியை கர்த்தர் வச்சிருக்கிறார். ஹல்லேலூயா, ஆமென், ஆமென். அதிகமா இந்த வார்த்தை இந்த வருஷத்தின் இறுதி நாட்கள்ல கர்த்தர் அதிகமா சபைக்கு அதுதான் பேசிக் கொண்டிருக்கிறார். ஆமென். கர்த்தர் உரைத்த ஒரு வார்த்தை கூட தரையிலே விழவில்லை. விசுவாசத்தை அறிக்கைப்படுங்க. நாலு பேர் கேட்கட்டும், திரும்பவும் கேட்கட்டும். நீங்க எவ்வளவு தூரம் கர்த்தருடைய வார்த்தையை உங்க காதுல கேட்கறீங்களோ அதே போல உங்களை சுற்றி இருக்கிறவர்கள் நீங்க சொல்றதை கேட்கட்டும்ன்ற. ஆமென். பக்கத்துல கேளுங்க, வார்த்தை ஞாபகம் இருக்கான்னு கேளுங்க. சிலர்ல என்ன வார்த்தை இன்னைக்குள்ள நியூஸா? ஆமா, கர்த்தர் தந்த வார்த்தை ஞாபகம் இருக்கா? அதை சொல்லிட்டே இருங்க. எது வரை சொல்லணும்? நிறைவேறது வரை சொல்லுவேன். நிறைவேற்றின பிறகு சொல்லுவேன், சொன்னதை செஞ்சிட்டாருன்னு சொல்லுவேன். இன்னைக்கு சொல்றேன் செய்வாருன்னு, நிறைவேறின பிறகு சொன்னதை செஞ்சிட்டாரு. ஹல்லேலூயா. ஆமா, எல்லாரும் எழுந்து நிற்கலாம் அதே சமூகத்துல இந்த நம்பிக்கையோட. பின்பு இந்த பாடுக்கு பின்பு ஒரு பதவி. என் கர்த்தர் நல்லவர். யாக்கோபை நடத்தும் போது வேதம் சொல்லுகிறது உபாகமம் முப்பத்தி ரெண்டுல, அவர் ஒருவரே அவனை வழி நடத்தினார், அந்நிய தேவர்கள் அவரோடு கூட. இந்த இந்த வார்த்தையை சொல்லுவதற்கு முந்தின வசனமும் அதற்கு அடுத்த வசனத்தை நீங்க படிச்சீங்கன்னா உபாகமம் முப்பத்தி ரெண்டு பன்னிரெண்டுல இதை சொல்ற கர்த்தர் ஒருவரே அவனை வழி நடத்தினார். ஆனா பதினொன்னுல சொல்றார், கழுகு தன் கூட்டை கலைத்து தன் குஞ்சுகளின் மேல் அசைவாடி தன் செட்டைகளை விரித்து அவைகளை தன் செட்டைகளின் மேல் சுமந்து கொண்டு போகிறது போல. இதை சொல்லிட்டு தான் சொல்ல, கர்த்தர் ஒருவரே. சில இடத்துல கூட்ட கலைச்சி கர்த்தர் சுமக்கிறது உன்னை கூட்டுக்குள்ள வைக்க கூடாது என்பதற்கல்ல, அல்லது நீ கூட்டுக்குள்ள இருந்தது போதும், நீ நீ தேவையில்லைன்னு சொல்றதுக்கல்ல. பதிமூன்றாவது வசனம் இப்படி சொல்லப்படுகிறது, பூமியில் உள்ள உயர்ந்த ஸ்தானங்களின் மேல் அவனை ஏறி வர பண்றார். அப்ப கூட்ட கலைச்சது உன் பொசிஷனை மாத்துறதுக்காக. ஆமென். கூட்ட கலைச்சது உன்னை அழிப்பதற்கல்ல, உன் பதவியை உயர்த்துவதற்காக. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? கர்த்தர் ஒருவரே என்னை நடத்தி கொண்டிருக்கிறார். கர்த்தர் ஒருவரே என்னை நடத்தி கொண்டிருக்கிறார். நல்ல கைகளை தட்டி சேர்ந்து பாடி ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம். இது செட்டைகளை விரிக்கும் காலம், உயரங்களில் பறக்கும் காலம். இது செட்டைகளை விரிக்கும் காலம், உயரங்களில் பறக்கும் காலம். இது செட்டைகளை விரிக்கும் காலம், உயரங்களில் பறக்கும் காலம். உன்னதரின் மகிமை, உன்னதரின் மகிமை என் மேல் உதித்ததால் உயரங்களில் பறந்திடுவே. உன்னதரின் மகிமை என் மேல் உதித்ததால் உயரங்களில் பறந்து, நல்ல கையை தட்டி மேலே உயரே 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 நான் பறப்பேன். உயரே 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 நான் பறப்பேன். உயரே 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 நான் பறப்பேன். உயரே மேலே உயரே மேலே உயரே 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 நான் பறப்பேன். உயரே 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 நான் பறப்பேன். உயரே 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 நான் பறப்பேன். நம்பிக்கையோடு என் சிறையிருப்பின் நாட்கள், என் சிறையிருப்பின் நாட்கள் முடிந்து விட்டது. நான் சிறுமைப்பட்ட நாட்கள் முடிந்து போனது. என் சிறையிருப்பின் நாட்கள் முடிந்து விட்டது. நான் சிறுமைப்பட்ட நாட்கள். உன்னதரின் மகிமை, உன்னதரின் மகிமை என் மேல் உதித்ததால் உயரங்களில் பறந்திடுவேன். எஸ், ஆமென். உன்னதரின் மகிமை என் மேல் உதிப்பதால் உயரங்களில் நல்ல கைகளை தட்டி மேலே உயரே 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 நான் பறப்பேன். உயரே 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 நான் பறப்பேன். உயரே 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 நான் பறப்பேன். உயரே மறுபடியும் சேர்ந்து மேலே உயரே மேலே உயரே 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 நான் பறப்பேன். உயரே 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 நான் பறப்பேன். உயரே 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 நான் பறப்பேன். வனாந்திரத்தை சுற்றும் நாட்கள், வனாந்திரத்தை சுற்றும் நாட்கள் முடிந்து விட்டது. மதில்களை நான் தாண்டும் நேரம் வந்து விட்டது. வனாந்திரத்தை சுற்றும் நாட்கள் முடிந்து போனது. மதில்களை நான் தாண்டும் நேரம் வந்து விட்டது. உன்னதரின் மகிமை ஓ ரகபலா உயரங்களில் பறந்திடுவே. ஆமே. உன்னதரின் மகிமை என் மேல் உதித்ததால் உயரங்களில் பறந்திடுவே. மேலே உயரே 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 நான் பறப்பேன். உயரே உயரே உயரே. பூமி உயர்ந்த ஸ்தானங்களில் உங்களை ஏறி வர பண்ணுகிறவர். யேசபேலின் சத்தம், யேசபேலின் சத்தம் ஓய்ந்து போனது. சூரச்செடியின் நாட்கள் முடிந்து போனது. யேசபேலின் சத்தம் ஓய்ந்து போனது. சூரச்செடியின் நாட்கள். உன்னதரின் சத்தம், உன்னதரின் சத்தம் எனக்குள் தொனிப்பதால் உயரங்களில் பறந்திடுவே. உன்னதரின் சத்தம். ஆமே. நல்ல கையை தட்டி மேலே உயரே, மேலே உயரே, உயரே, உயரே நான் பறப்பேன். ரிகபல சதரா. மேலே மேலே உயரே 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 நான் பறப்பேன். பறக்க பண்ணுவார், பறக்க பண்ணுவார். மேலே உயரே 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 நான் பறப்பேன். ரிபல சதரா. லே மேலே உயரே உயரே. ஹல்லேலூயா. மேலே உயரே, மேலே உயரே உயரே. இந்த பாடுகளுக்கு பின்பு ஒரு பதவி, இந்த பாட்டுக்கு பின்பு ஒரு பதவி உனக்காய். மேலே உயரே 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 உயரே. ரகபல சதரா. செத்து போனதா, செத்து போனதா சாராளின் கற்பத்தை உயிர்ப்பித்தது அவர் சொன்ன வார்த்தையே. செத்து போனதா சாராளின் கற்பத்தை உயிர்ப்பித்தது அவர் சொன்ன வார்த்தையே. குறிப்பிட்ட காலத்தில்.